நித்தம் நித்தம் போராடி நிலமெல்லாம் சுவடு கட்டி மத்தன் என்று கொண்டு வந்தால் மனமே உன்னை உருகிடுமோ என்று பல பேர் பாடல் பாடியிருக்காங்களாங்க. எல்லாருமே குரு சீடன் உறவுல தன்னுடைய பாத்தியதை எதுங்கிறதுக்கு குருவானவர் தன் சீடனுக்குள்ள இருந்து குருவின் பாத்தியதையை முழுமையா பாடியிருக்காரா, இல்ல ஒரு சீடன் தன் குருவனுடைய உச்சகட்டத்தை அவனுடைய அகம் மகிழ்ந்து ஆராதனை செய்திருக்காராங்க. யாராச்சும் ஒருத்தரை கேளுங்க, எந்த ஒரு குருவாவது தன்னுடைய மன மகிழ்ச்சியில முழுமையான பாத்தியதையின் உணர்வுகளை வெளிப்படுத்தும் போது கூட சரிங்க, எவ்வளவோ பாடல்கள், எவ்வளவோ சீற்றங்கள், எவ்வளவோ அகநானூறு புறநானூறுன்னு பாடியிருக்காங்க. எதுலெல்லாம் பாடினாலும் அவங்க யாரை முழுமைப்படுத்தி பாடியிருக்காங்க. கொடுத்தவர் யாரோ கொடுப்பதும் அவரேன்னு அவரிடமே ஒப்படைத்த ஒவ்வொரு சீடர்களுக்குள்ளேயும் எது முக்கிய பாத்தியதை அடைஞ்சிருக்குங்க. ஒரு சீடனாகப்பட்டவன் தன்னுடைய புகழ்ச்சியை பெருசுன்னு நினைச்சானா தன்னுடைய குருவின் மாற்றம் எப்படி தனக்குள் தெரியுதுங்கிறத தன்னுடைய அகமகிழ்ந்து பாடின ஒவ்வொரு விஷயத்திலையும் தன்னுடைய குருவையே முழுமைப்படுத்தி பாடியிருக்காங்க. உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்குள் இருந்து யார் ஒருவர் உங்களை வர்ணித்துக் கொண்டிருக்கின்றாரோ அது அவரை அல்ல உங்களையே என்பதை புரிந்து கொண்டால் போதுங்க. உங்க வாழ்க்கையின் சிறப்பம்சம் உங்களுக்குள்ளிருந்தே ஒரு புது விடியலை தரட்டுங்க. நீங்க கூட நிறைய செய்யுள்கள்ல எந்த ஒரு வடிவத்தை கொடுத்தவங்களா இருக்கட்டும், சிவனடியார்களா இருக்கட்டும், இல்ல பல பேரா கூட இருக்கட்டுங்க, அவங்க பாடிய பாடல்கள்ல தன் குருவை தான் அவங்க பாடியிருக்காங்கிறத இன்று வரை மெய்ப்பிக்கிறதுக்கு கூட ஒரு குருநாதர் இருக்கணுங்க. இல்லைன்னா அவங்க பாடிய பாடலுக்கான அர்த்தத்தை அவங்க எல்லாரும் கடவுளை புகழ்ந்து பாடினதா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கு எல்லா கோயில்களுமே குரு சீடன்ற உறவை தான் மெய்ப்பிக்க ஆசைப்படுதே தவிர இங்க கோயில்களில் இருக்கக்கூடிய சிலைகள்ல எது தன்னுடைய மெய்ப்பொருளை முக்கியமான வர்ணனைகளோடு தன்னை வர்ணிப்பதல்ல, தன்னுடைய முழு ஸ்தலத்தையும் வர்ணிப்பதுங்கிறத புரிந்து கொண்டாங்கன்னா போதும். அங்கு குருவும் மேம்பட்டவரா இருக்காரு, அங்கே அவரால் மேம்பட வேண்டிய சீடனும் உச்ச நிலையில் இருக்கிறாருங்கிறத புரிந்து கொள்ளலாங்க. ஒரு சீடனின் மனம் எப்பேற்பட்டது என்பதை யார் ஒருவர் கணிக்கின்றாரோ அவரே என்றும் மூலவராய் இருக்கின்றார். அவரே அந்த கோயிலுக்கும் மூலவராய் இருக்கின்றார். என்றும் மறவாது அவரெல்லாம் குருவின் எண்ணமாயிருந்தால் சீடனும் குருவாகலாம். அனைவருக்கும் குருவே சரணம், குருவடி சரணங்க.